நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை படிங்க. நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று.
புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள்.
புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் என்ன செய்கிறாள்? அப்ப புத்தி உள்ள ஸ்திரீ என்ன செய்வாள்? வீட்டை கட்டுவாள். ஒரு வீடு யாரால் கட்டப்படுது? யாரால்? ஸ்திரீயால் இல்லை. என்ன போட்டிருக்கு? புத்தியுள்ள ஸ்திரீயால். ஒரு வீடு யாரால் கட்டப்படும்? பிரதர்லாம் சொல்லுங்க, வீடு யாரால் கட்டப்படும்? புத்தி உள்ள ஸ்திரீயால். யாரால் இடிக்கப்படும்? அதுவும் ஸ்திரீகளால தான். அப்ப நல்லதும் கெட்டதும் எங்க தான் இருக்கு? அங்கதான் இருக்கு. ஸ்திரீகள் நினைச்சா வீட்டை என்ன செய்யலாம்? கட்டலாம். நினைச்சா இடிக்கவும் செய்தலாம். அப்ப கட்டுமான பணி யாருக்கு கொடுத்திருக்கு? கர்த்தர் பெண்களுக்கு கையில கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு புத்தி உள்ள ஸ்திரியாய் ஒரு வீட்டை கட்டுவதற்குரிய அந்த புத்தி, கிறிஸ்து என்கிற அஸ்திவாரத்தின் மேல் கட்டுவதற்குரிய அந்த ஞானம் தேவனிடத்திலிருந்து வருமானால் உங்க வீடு கட்டப்பட்டு கொண்டே இருக்கும். அஸ்திபாரம் இயேசு. ஒரு வீடு கட்டணும்னா முதல்ல என்ன போடணும்? அஸ்திபாரம் போடணும். அஸ்திபாரம் போடாமலே கட்டுனா என்ன ஆகி போகும்? இடிஞ்சு விழுந்துடும் கொஞ்ச நாள்ல. முதல்ல நிற்கும், திடீர்னு எப்பன்னு தெரியாம இடிஞ்சு அங்க விழுந்து கிடக்கும். அப்போ ஒரு வீட்டின் அஸ்திபாரம் அல்லது மூளைக்கல்லாக கிறிஸ்து இருக்க வேண்டும். கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் செலுத்துங்க. என் வீட்டுக்கு அஸ்திவாரமாய் இயேசு இருக்கிறார்னு சொல்லுங்க. என் வீட்டுக்கு அஸ்திபாரமாய் இயேசு இருக்கிறார். ஆமா, இதை நீங்க நம்பணும். என் வீட்டுக்கு அஸ்திவாரமே இயேசுதான். அப்ப என் வீடு அசையாது. பிசாசு எவ்வளவு பெரிய காற்றை அடிச்சாலும் என் வீடு குலுங்காது. ஏன்னா அஸ்திபாரம் இயேசு. சிலர் சொல்லுவாங்க, எங்க வீடு ரொம்ப ஸ்ட்ராங். என்ன முன்னாடி ரொம்ப பேஸ்மெண்ட் எப்படி ரொம்ப ஆழமா நாங்க போட்டிருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டிருக்கோம். திடீர்னு மூணாவது மாடி கட்டுவாங்க. என்ன பிரதர் மூணாவது மாடி? அது முதல் மாடி கட்டும் பொழுதே பேஸ்மெண்ட் எப்படி போட்டுட்டேன்? ஸ்ட்ராங்கா போட்டாச்சு, நல்லா ஆழமா போட்டேன், இன்னும் ரெண்டு மாடி வரைக்கும் கட்டலாம், சரி பிரச்சனை இல்லை.
அப்ப பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் கட்டடம் மேல வசந்து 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 போகும். அஸ்திபாரம் பலமா இருந்தாதான் கட்டடம் மேல கொண்டு போக முடியும். பலமில்லாத அஸ்திபாரத்துல ஒரு நபர் கட்ட ஆரம்பிச்சா என்ன செஞ்சிரும்? இடிஞ்சு போகும். அப்போ உங்க குடும்பம் கட்டப்பட வேண்டுமானால், உங்கள் குடும்பம் வளர வேண்டுமானால், உங்கள் குடும்பம் உயர்ந்து உயர்ந்த நிலைமைக்கு வரணும்னா, இப்ப இருக்கிறத பார்க்கலும் வேதம் சொல்லுது, ஆயிரம் மடங்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எத்தனை மடங்கு? ஆயிரம் மடங்கு. ஆயிரம் மடங்கு. ஈசாக்கு விதையை விதைத்தான், கர்த்தர் எத்தனை மடங்கு கொடுத்தார்? நூறு மடங்கு. முதல்லயே எத்தனை மடங்கு? நூறு மடங்கு. அப்ப போக போக எத்தனை மடங்கு ஆண்டவர் கொடுத்திருப்பார்? முதல் அறுவடையிலேயே நூறு மடங்கு. வசனம் சொல்லுது, வர வர விருத்தி அடைந்தான். அப்ப நூறுல நிச்சயமா நின்னு இருக்காது, இருநூறு ஆயிருக்கும், நானூறு ஆயிருக்கும், ஐநூறு ஆயிருக்கும், எத்தனை ஆயிரம் ஆச்சோ தெரியல. அப்ப தேவ பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் பல மடங்கு அதிகரித்து கொண்டே வரும். எப்படின்னா அஸ்திவாரம் இயேசுவாக இருக்கும் பொழுது. ஒரு வீடு இயேசு என்கிற அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டிருந்தா நிச்சயமா அந்த வீடு வளர்ந்து கொண்டே இருக்கும், அந்த குடும்பம் வளர்ந்து கொண்டே இருக்கும், அந்த குடும்பத்தின் நன்மைகள் பெருகி கொண்டே இருக்கும், பிள்ளைகள் வளர்ந்து வருவார்கள், சகோதரர்களுடைய தொழில் வளர்ந்து கொண்டே இருக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்து கொண்டே இருக்கும், பரிசுத்தம் வளர்ந்து கொண்டே இருக்கும். கொஞ்ச நாள் இருந்துட்டு காணாம போகாது. சிலர் அஸ்திவாரம் இயேசு இல்லை. சில வீடுகளில பணத்தை அஸ்திபாரமா வச்சிருப்பாங்க. எதை? பணம், அல்லது ஒரு வேலை, அல்லது ஒரு பதவி. தாத்தா பெரிய ஒரு பதவியில் இருந்திருப்பார், அந்த அஸ்திபாரத்துல வீடு கட்டப்பட்டிருக்கும். தாத்தா காலம் முடிஞ்சு கொஞ்ச நாள் அந்த வீடு நிற்கும். தாத்தா போன உடனே அந்த வீடு தள்ளாடும். தகப்பன் ஒரு பெரிய பதவியில இருப்பார், இல்ல ஒரு பெரிய வேலையில் இருப்பார், ஒரு சம் பெரிய சம்பளத்துல ஒரு வேலையில ஒரு தகப்பன் இருப்பார். அந்த வருமானத்துல ஒரு வீடு கட்டப்பட்டிருக்கும். அந்த தகப்பனுடைய வேலை இருக்கும் வரைக்கும் அந்த வீடு அப்படியே நிற்கும். அந்த தகப்பனுடைய வேலை போன உடனே, வேலை முடிந்த உடனே அந்த வீடு ஆட ஆரம்பிக்கும். இப்படி நிறைய குடும்பங்கள் எங்க எங்கேயோ எதை எதையோ அஸ்திபாரமா வைத்து கட்டப்பட்டு, ஆமா அது போன உடனே, அந்த பெலன் போன உடனே அப்படியே தள்ளாடி விழுந்து போனதை நம்ம ஏராளமா பார்க்கிறோம், பார்த்துட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு ஸ்திரீ தன் வீட்டை கிறிஸ்து என்கிற அஸ்திவாரத்தின் மேல் கட்ட ஆரம்பித்தால், ஒருவேளை வேலை போனாலும் சரி, ஆளு போனாலும் சரி, அந்த வீடு அப்படியே நிற்கும். ஏனென்றால் கிறிஸ்து இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் மாறவே மாட்டார். மனுஷன் மாறுவான், உலகம் மாறும். இன்னைக்கு இருக்கிற வேலை நாளைக்கு இருக்காது, இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இருப்பான்னு தெரியாது. ஆனா இயேசு என்றென்றைக்கும் இருப்பார்.
அவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எது வரைக்கும்? உலகத்தின் முடிவு பரியந்தம், கடைசி நாள் வரைக்கும் நான் உன்னோடு கூடவே இருப்பேன். அதுக்கு பிறகு போயிடுவாரா? இல்லை. அதுக்கப்புறம் நாம் அவரோடு கூட இருப்போம், நாம் இயேசுவோடு கூட இருப்போம். அப்போ ஒரு ஸ்திரீ தன் வீட்டை எங்க கட்ட ஆரம்பிக்கணும்? கிறிஸ்து என்கிற அஸ்திபாரத்தை பலமா போடணும், பலமா போடணும். புத்தி உள்ள ஸ்திரீ அஸ்திபாரத்தை போடுவாள். ஒருத்தன் வீடு கட்டுறான், புத்தி உள்ளவனா இருந்தா என்னதை போடுதான் கட்டணும்? அஸ்திபாரம். புத்தி இல்லாதவன் அவசரமாய் கட்ட நினைக்கிறவன் அஸ்திபாரத்தை போடாம கட்டுவான், கட்டடம் இடிஞ்சு போகும். அஸ்திபாரம் போடணும்னா கொஞ்சம் கஷ்டம், குண்டை தோண்டணும், கல்லெல்லாம் போடணும், கொஞ்சம் நாள் ஆகும். இப்ப அவசரமா ஸ்பீடா ஈஸியாட்டு கட்டலாம். சில கான்ட்ராக்டருக்கு வேலையை கொடுத்தோம்னா நம்ம பார்க்காத போது அவங்க அஸ்திபாரமே இல்லாம வீடை கட்டி விட்டுருவாங்க. கேட்டா பில்லரை போட்டிருக்கு, அங்க பில்லர் இருக்கு, இங்க பில்லர் இருக்கு. ஒரு வீட்டுக்கு பின்பக்கம் செவரு ஒரு பெரிய மலையில அப்படியே கீழே இறங்கி விழுந்து கிடக்கு. வீடு முன்னாடியெல்லாம் நல்லா இருக்கு, பின்னாடி உள்ள பார்ட்டு அப்படியே விழுந்து அங்க கிடக்கு. வீட்டு ஓனர் கன்றாக்கு ராத்திரி போன் போடுறாரு, வீடு பின்னாடி சரிஞ்சு விழுந்து கிடக்கு. அப்படி விழ வாய்ப்பே இல்லையே. எந்த தெருவில் எந்த ஏரியா, உங்க வீடா? அப்படியா அப்படின்னு அவர் பேச்சு அப்படி நிக்க, உங்க வீடா, சரி கொஞ்சம் இருங்க. அவரு கொத்தனாருக்கு போன் அடிக்காரு. நம்ம அந்த பின்னாடி அஸ்திபாரம் போடாம ஒரு வீடு கட்டுறோம் இல்ல, அது எங்க இருக்கு? ஆமா அங்கதான் இருக்கு, அந்த வீடு தான். காலையில நேரம் விடிஞ்சு எல்லாரும் வந்து பார்க்க அங்க செவுரு விழுந்து கிடக்கு. தெரிஞ்சுட்டு எல்லாருக்கும் என்ன இல்லை, அஸ்திபாரம் இல்லை, மேலேயே வச்சு அப்படி கட்டியிருக்காங்க. ஊர் ஒண்ணு தேடி திரண்டு நிக்கி கண்ட்ராக்கு வராரு காலையில, என்ன ஏன் அஸ்திபாரமே போடல? அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? வேலைக்காரங்க மறந்துட்டாங்க, வேலைக்காரங்க மறந்துட்டாங்க. நடந்த சம்பவம். ஊருக்காரங்க விட்டு வைப்பாங்களா? அவங்களும் மறந்துட்டாங்க. அஸ்திபாரம் இல்லாத குடும்பங்கள் வளர முடியாது. கிறிஸ்து என்கிற அஸ்திபாரம் ஸ்ட்ராங்கா உங்க குடும்பத்தில் போடப்படணும், உங்கள் பிள்ளைகளுக்கு போடப்படணும், உங்க கணவனுக்கு அஸ்திபாரத்தை, கிறிஸ்து என்கிற அஸ்திபாரத்தை போடணும். நீங்க என்ன செய்தாலும் என்ன தொழில் செய்தாலும் அங்க அஸ்திபாரமாய் ஆணி வேராய் மூலை கல்லாய் இயேசு இருக்க வேண்டும். முதலிடம் இயேசுவுக்கு இருக்க வேண்டும். முக்கியத்துவம் இயேசு அவருக்கு இருக்கணும். அப்பொழுது அந்த வீடு அப்படியே நிலை.